எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதம் 8ஆம் தேதி 8/1/2026 வியாழக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசுவருடம், மார்கழி மாதம் 24ஆம் நாள், சஷ்டி தேய்பிறை இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை நல்ல நேரம் 12:30 முதல் 1:30 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய திதி 11:23 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி திதி ஆரம்பம். இன்றைய யோகம் சௌபாகியம். இன்றைய கரணம் கரசை. இன்றைய நட்சத்திரம் 5 மணி வரை பூரம், பின்பு உத்தர நட்சத்திரம் ஆரம்பம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோணம், அவிட்டம், மகர ராசி சந்திராஷ்டமம் தொடர்கிறது. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சந்திரன் கேது, தனுசில் புதன் சுக்கிரன் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? சஷ்டி திதி தேய்பிறையில் அப்படின்னா முருகர், சிவபாலன், கந்தன், கதிர்வேலன், கார்த்திகேயன், கடம்பன், எத்தனையோ சொல்லிட்டு போகலாம். வள்ளி மணவாளன், புரியுதுங்களா? அதாவது நாம சஷ்டியில ஏன் முருகரை வழிபாடு பண்ணணும்? சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். அகப்பை மட்டும் இல்லை, பொருளாதாரமும் உயரும். தேய்பிறை சஷ்டிங்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளை நாம் பயன்படுத்துவதுன்றதுதான் ஒரு சிறப்பு. சஷ்டிங்கிறதே ஒரு மிகப்பெரிய எல்லோர் வாழ்விலும் ஏற்றங்களை அளிக்கக்கூடிய ஒரு நாள். அந்த நாளை நாம் தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுவும் மார்கழி மாதம் தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறத நம்ம கணக்கில் கொள்ளணும். அது போல குருவின் நாள்ல வியாழக்கிழமையில ஒரு சஷ்டிங்கிறது இன்னும் அதிகமான விஷயம். ஏன்னா தந்தைக்கே ஞான உபதேசம் தந்தவர் சொல்றோம் இல்லையா? அதாவது தந்தைக்கு ஞான உபதேசம் தந்த அப்படிங்கிறத விடவும் தந்தைக்கு உபதேசத்தை அவரே குரு ஆகணும் இல்லையா? அப்ப அவர் குரு ஆயிட்டார் இல்லையா? குருவான அதாவது குருவின் தன்மையில் இருக்கின்றவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். குருவின் தன்மையில் இருக்கிறன்னா குருவே அவர் தான்.
புரியுதுங்களா? இப்போ திருச்செந்தூர் சொல்றோம், குருவுக்கு பரிகாரமா அங்கதானே வரணும்னு நினைக்கிறோம். அப்ப அந்த நாளை நம்ம வெற்றி பெற செய்யக்கூடிய அமைப்புகள் சஷ்டியில் இருக்கிறது. அப்போ இந்த குருவை பிடித்தாலும் குருவினால் ஏற்படுகின்ற நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இன்றைய நாள்ல ஆலயத்திற்கு சென்று, முருகர் ஆலயத்துக்கு சென்று வழிபாடுகள் செய்து வருவது சிறப்பை தரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். ராசி பலனுக்கு போலாமா? மேஷ ராசி அன்பர்களின் கிரக நிலவரம் தற்போதைக்கு நல்ல நிலைமையில் இருக்கின்றது. வெற்றி வாய்ப்புகளை செய்யலாம், புதிய முயற்சிகள் செய்யலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், புதிய புதிய ஏற்றங்கள் கொண்டு போகலாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள், நல்ல கிரக நிலவரங்கள் இருக்கிறது. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கவனமுடன் இருப்பதும் சிறப்பை தரும். வண்டி வாகன பயணங்களில் மிக்க எச்சரிக்கை தேவை. வார்த்தைகளில் மிக்க கவனம் தேவை. மேஷத்திற்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசியை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. எல்லா விதமான செயல்பாடுகளிலும் வெற்றி உங்களை தேடி வருகின்ற நாள் இன்று. பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. எப்பொழுதும் போல உங்கள் வாழ்வில் ஏற்றமும் எல்லா வளமும் இந்த நாளில் கிடைக்கப்பெறுகிறது. பணி அல்லது சிறுதூர பயணங்களால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் தடைப்பட்டு வேலை முடிவடையும். பார்த்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். கடகராசி என்பவர்களை, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்களும் உண்டு, ஏற்றங்களும் உண்டு. சில வார்த்தை பிரயோகங்களை மட்டும் கவனமா வச்சுங்க. படிக்கிற குழந்தைகள், கடகராசி என்பர் குழந்தைகள் எல்லாம் சற்று இந்த மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது சிறப்பை தரும். ஏன்னா வந்து அடிக்கடி இந்த சளி தொந்தரவுகள் இருக்கும், புரியுதுங்களா? அதே மாதிரி லெஃப்ட் சைடு ஃபுல்லாக பெயினாக இருக்க மாதிரி ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணிங்க. இந்த நாள் ஓய்வு விரும்புகிறது, ஓய்வு கிடையாது உங்களுக்கு. எழுந்து நடந்து உங்களோட பணிகளை செய்யுங்கள். இந்த நாள் வெற்றிகரமான நாள். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் பார்த்தீங்கன்னா சந்திரன் கேது சேர்க்கையே மிகப்பெரிய ஆதாயத்தை ஈர்த்து கொண்டு இருக்கிறது. எல்லா வகையில் நன்மைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளில் செய்கின்ற அத்தனை பணிகளும் வெற்றி பெறும். வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்கள், நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நட்புகளால் நிறைய இழந்திருந்தாலுமே புதிய புதிய நட்புகள் வரும். கவனமாக இருப்பது சிறப்பை தரும். இந்த ஆண்டு வருகின்ற நட்புகள், அதுவும் இந்த நாளில் சேர்க்கின்ற நட்புகளின் மீது ஒரு எச்சரிக்கை இருப்பது சிறப்பை தரும். கன்னியை பொறுத்தவரையிலும் எந்த நட்பாலும் நட்புக்கு இடையில் ஒரு அளவு ஒரு கேப் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதையே மீண்டும் மீண்டும் பயன்படுத்துங்கள். ஒரு கேப் வச்சுக்கங்க, அப்பதான் உங்களுக்கு சில வெற்றிகள் கிடைக்கும். இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். வாழ்த்துக்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் மகிழ்ச்சி சந்தோஷங்கள் உண்டு. தேவையற்ற பொருள் இழப்புகள் வர காத்திருக்கிறது. கவனத்துடன் இருந்து இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் செலவுகள் கூடும், சில சங்கடங்கள் மேலோங்கும். அத்தனைக்கும் பிறகு எப்படி வெற்றி பெறுவது அப்படின்னா, நம்முடைய ராசி நாயகன் செவ்வாய் பகவான், செவ்வாயின் நாயகன் முருகன் பிடியுங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள் என்றாலும் சில பல தொந்தரவுகள் வந்து நீங்கும், கவலைகள் வரும். அதனால கவனமுடன் இருப்பது இந்த நாளை உங்களுக்கு சிறப்பான நாளாக மாற்றும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனாலும் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்கின்ற அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. பொறுமை நிதானம் தேவை. சந்திராஷ்டமம் இருக்கிறது மட்டும் அதனால மட்டும் இல்லை, எல்லா நாள்லையுமே இந்த நீங்க பொறுமையா இருக்கிறது சிறப்பை தரும். ஒரு விஷயத்தை உள்வாங்கி கொண்டு செயல்படுவது சிறப்பை தரும். உங்களுக்கு அதுதான் இங்க பிரச்சனை. எதுவானாலும் சொல்லிட்டீங்க உடுகுடுன்னு ஓட வேண்டியதெல்லாம் இல்லை. என்ன வேணுமோ என்ன செயல் செய்யணுமோ அதை நம்ம செய்யும் போது வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். வாழ்த்துக்கள். கும்பராசி என்பர்களே, இதனால சிறப்பான மகிழ்ச்சிகள் உண்டு. தேவையற்ற மனக்குழப்பம் வந்து நீங்கும், எதிர்ப்புகள் விலகும். இந்த நாள்ல வந்து நீங்க செய்கிற விஷயம் நல்லதாகவே இருந்தாலும் மற்றவங்களுக்கு அது பிடிக்காம போகும்ல, அப்படிதானே இருக்கு. அதனால இந்த நாள்ல கொஞ்சம் எலாபரேட்டா இருங்க, எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து போங்க, உங்கள் பணிகள் கவனமா இருங்க. கும்பத்துக்கு இதுவே வெற்றியை தேடி தருகின்ற அமைப்பாக இருக்கும். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து பயம் நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன் பயம் நிறைந்த நாள் அப்படின்னா, சந்திரன் வந்து ஆட்டோமேட்டிக்கா 6க்குள்ள வரும்போதே உங்களுக்கு பயம் வந்துடும். மனசுல ஏதேனும் ஒரு குறைபாடு இருக்கும். 5ங்கிறது பிள்ளைகள் வழியில ஒரு மன சோர்வுகள், மன தொந்தரவுகள் வந்து நீங்குமோ, அல்லது மற்றவங்களால ஏதாவது நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் இன்னைக்கு இருக்கு. அந்த பயம் தேவையில்லை. முருகரை பிடியுங்கள், அவர் உங்களுக்கு அத்தனை விதமான விஷயங்களும் செய்து தருவார். இந்த நாள் பயம் இல்லாமல் பயணம் செய்து வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.